ராசியாதிபதி செவ்வாய் ராசிக்கு மூணாம் இடத்தில் வெற்றி ஸ்தானத்தில் தன்னுடைய சொந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய வீட்டில் உச்சமடைகிறது. அப்போ அந்த மூணாம் வீடுங்கிறது சனியோடைய வீடு. அப்போ அந்த சாட்டான் வந்து என்ன பண்ணுகிறார் அப்படின்னு பார்த்தா, பாப்பா விருச்சிக ராசி சகோதரி இந்தாப்பா அப்படின்னு உனக்கு ஒரு எளிதான வெற்றியை கொடுப்பதில்லை. இவர்களை ரொம்ப காயப்படுத்தி, இவர்களை ரொம்ப அவமானப்படுத்தி, இவர்களை போட்டு நசுக்கி பிழிந்து அந்த ஜூஸ் எல்லாம் முழுவதுமாக எடுத்துட்டு கடைசியில் தான் அந்த வெற்றியை இவருக்கு கொடுக்கிறார். இவருடைய தனஸ்தானாதிபதி குடும்பஸ்தானாதிபதி குரு இவர்களுடைய வெற்றி ஸ்தானத்தில் நீசம், இவர்களுடைய பாதகஸ்தானத்துல போய் உச்சம். அப்போ குடும்பம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலும் தனம் அப்படிங்கிறது எடுத்துக்கிட்டாலும் பாதகத்துல தான் உச்சம் அடையுது. அப்போ அதற்காக நிறைய பாதகங்களை இவர்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படுது. சகோதரஸ்தானாதிபதி சனி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் உச்சம், பன்னெண்டாம் இடத்துல நீசம். அப்போ சகோதரர்களால ஒரு பெரிய ஒரு பிளஸ் இல்லை, ஒரு மைனஸ் இல்லாம இருந்தா அதையே பிளஸ்ன்னு எடுத்துக்கலாம். நடைமுறை வாழ்க்கையில என்ன ஆகுது அப்படின்னா சகோதரர்களாலையும் இவர்களுடைய அந்த சொத்துக்கள், குடும்ப சொத்துக்கள், தாய் தந்தை வீட்டு சொத்துக்கள்லாம் இவர்களுக்கு ஒரு சொற்பமாகத்தான் கிடைக்குது. அதில் வந்து நல்லா என்ஜாய் பண்றதெல்லாம் பார்த்தோம்னா அந்த சகோதரர் சகோதரிகள் தான் இவர்களை விட அதிகமாகவே என்ஜாய் பண்ணுகிறார்கள் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம்.